வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இட்லி குருமாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு 4 மிளகா, பொட்டுக்கடலை தேங்காய் ஒரு மூடியில் பாதி அளவுக்கு எடுத்துருக்குறோம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம் அதையே. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை சோம்பு சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி சேர்த்திருக்கிறோம், பச்சை மிளகா சேர்த்திருக்கிறோங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்திருக்கிறோம். இது இல்லாதவங்க மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்திக்கிங்க, சீரகத்தூள் சேர்த்திக்கலாம், கரம் மசாலா தூள் சேர்த்திக்கலாங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தணும்னா, ஏன்னா மிளகா காரமே போதும், அது வந்து ஃப்ளேவருக்காக. இப்போ பார்த்திங்கன்னா தாளிச்சது அரைச்சிட்டு வந்தது எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்டோம். தண்ணி நமக்கு தேவையான அளவு விட்டுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது இட்லி குருமா. இந்த மாதிரி குருமா செஞ்சு வரங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்குங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Thank you.